நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
புதிய அமைச்சரவை கூட்டம் ஜனாதிபதி தலைமையில் ஆரம்பம். பாராளுமன்ற உறுப்பினர்களை பதிவு செய்யும் நடவடிக்கை இன்றும் நாளையும் முன்னெடுப்பு. இதுவரை 30 முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமது உத்தியோகபூர்வ இல்லங்களை கையளித்துள்ளனர். இல்லங்களை கையளிப்பதற்கான இறுதி தினம் நாளை. பதுளை மட்டக்களப்பு ஊடான வாகன போக்குவரத்து பசறை 13ஆம் கட்டை பகுதியில் தொடர்ந்தும் தடை. உயர்தர பரீட்சைக்கான விரிவுரைகள் கருத்தரங்குகளை நடத்த இன்று நள்ளிரவின் பின்னர் தடை.
இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்திகள். முதலாவது அமைச்சரவை கூட்டம் ஜனாதிபதி செயலகத்தில் இன்று நடைபெறுகின்றது. புதிய அமைச்சரவை அமைச்சர்கள் பதவியேற்றதன் பின்னர் நடைபெறும் முதலாவது அமைச்சரவை கூட்டம் இதுவாகும்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று காலை 10 மணிக்கு இந்த கூட்டம் ஆரம்பமானது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் 21 பேர் ஜனாதிபதி முன்னிலையில் அமைச்சர்களாக நேற்று பதவி பிரமாணம் செய்தனர். புதிய அமைச்சரவையில் பல்கலைக்கழக கலாநிதிகள், பேராசிரியர்கள் உள்ளிட்ட 7 பேர் அடங்குவதுடன் 2 டாக்டர்கள், ஒரு சட்டத்தரணி, ஒரு பொறியியலாளர் உள்ளிட்ட 7 பட்டதாரிகளும் அங்கம் வகிக்கின்றனர்.
பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களை பதிவு செய்யும் நடவடிக்கை இன்று ஆரம்பமானது. பாராளுமன்ற உறுப்பினர்களை பதிவு செய்யும் நடவடிக்கை நாளையும் முன்னெடுக்கப்படும் என பாராளுமன்ற செயலாளர் நாயகம் சட்டத்தரணி குஷானி ரோஹணதீர தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 21ஆம் தேதி பாராளுமன்றத்தின் கன்னி அமர்வு நடைபெறவுள்ளது.
මෙවර පාර්ලිමේන්තුව ගත්තාම අපිට තුනෙන් දෙකකටත් වැඩි ප්‍රමාණයක් ඉන්නේ නවක මන්ත්‍රීවරු.
இம்முறை பாராளுமன்றத்தை எடுத்துக்கொண்டால் 3ல் 2 பெரும்பான்மைக்கு அதிகமான புதிய உறுப்பினர்கள் உள்ளனர்.
ඉතින් මේ අයට ඇත්ත වශයෙන්ම පාර්ලිමේන්තුවේ ක්‍රියාපටිපාටිය, පරිචයන්, සම්ප්‍රදායන්, ඒ වගේම ආචාරශීලීත්වය, හැසිරිය යුතු ආකාරය ඔවුන් අඳිය යුතු ඇඳුමේ පටන්ම ඔවුන් දැනුවත් කරන්නට අපි ඒ සඳහා විශේෂ වැඩසටහනක් පවත්වන වැඩමුළුවක්.
உண்மையில் இவர்கள் பாராளுமன்றத்தில் நடந்து கொள்ள வேண்டிய விதிமுறைகள், சம்பிரதாயங்கள், அதேபோன்று பாராளுமன்றத்தில் கௌரவமாக நடந்து கொள்ளும் முறை தொடர்பிலும் அவர்கள் அணிய வேண்டிய உடைகள் தொடர்பிலும் அவர்கள் அறிந்து கொள்வதற்கான விசேட வேலை திட்டமாக செயலமர்வை நடத்தவுள்ளோம்.
ඒ වගේම අපේ ව්‍යවස්ථාදායක දෙපාර්තමේන්තුවත් ප්‍රධාන වශයෙන්ම, ඒ වගේම ලේකම් මණ්ඩලයත් අපේ නිලධාරීනුත් සැඳී පැහැදී සිටිනවා.
அதேபோன்று அரசியலமைப்பு திணைக்களம், செயலாளர் சபை ஆகியன இணைந்து இவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய ஆலோசனை தொடர்பிலான தகவல்களை வழங்கவுள்ளோம்.
ඒ අයට ඒ සඳහා අවශ්‍ය වන්නා වූ සියලු උපදෙස් සහ අවශ්‍ය වන්නා වූ තොරතුරු ලබා දෙන්නට.
புதிதாக தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான செயலமர்வு எதிர்வரும் 25, 26, 27 தேதிகளில் நடைபெறவுள்ளது. பாராளுமன்ற வளாகத்தில் முன்னெடுக்கப்படும் இந்த செயலமர்வில் பாராளுமன்றத்தில் செயற்பட வேண்டிய முறைமை தொடர்பில் விளக்கம் அளிக்கப்படவுள்ளது.
දැන් දිවුරුම් ඔවුන්ට ලියාපදිංචි වෙන පාර්ලිමේන්තුවේ නිදසුන් කිරීම
பதவியேற்பதற்கு முன்னர் அவர்களது தகவல்களை பதிவு செய்வதற்காக தனிப்பட்ட ரீதியில் வருகை தந்து அதனை வழங்கவும் முடியும். அதேபோன்று ஆன்லைன் ஊடாகவும் அவர்களின் தகவல்களை வழங்க முடியும். பாராளுமன்றத்தில் இலத்திரனியல் வாக்கெடுப்பு நடைபெறுவதால் அவர்களுடைய கைவிரல் அடையாளம் எமக்கு தேவைப்படுகின்றது என உறுப்பினர்களுக்கு அறிவித்துள்ளோம். அவர்களின் கைவிரல் அடையாளத்தினை 19, 20ஆம் தேதிகளில் பெற்றுக்கொள்ள தீர்மானித்துள்ளோம்.
බලාපොරොත්තු වෙනවා.
10வது பாராளுமன்றத்தின் கன்னி அமர்வு 21ஆம் தேதி காலை 10 மணிக்கு நடைபெறவுள்ளது. இதன்போது புதிய சபாநாயகர், பிரதி சபாநாயகர், தெரிவுக்குழு பிரதி தலைவர் ஆகியோர் தெரிவு செய்யப்பட உள்ளனர். செங்கோல் பாராளுமன்றத்தில் கொண்டு வந்து வைக்கப்பட்ட பின்னர் சபை நடவடிக்கைகள் சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பமாகும். புதிய சபாநாயகர் நியமிக்கப்பட்ட பின்னர் அவர் முன்பாக புதிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பதவியேற்பார்கள். 175க்கும் அதிகமான புதிய உறுப்பினர்கள் இம்முறை பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இதில் அதிகமானவர்கள் தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர்.
අපේ පාර්ලිමේන්තුවේ
எமது பாராளுமன்றத்தில் 232 ஆசனங்கள் உள்ளன. எதிர்க்கட்சி ஆளுங்கட்சி பக்கம் என ஒரு பக்கம் 116 ஆசனங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. ஆனால் இம்முறை பாராளுமன்றத்துக்கு அரசாங்கம் சார்பில் 159 ஆசனங்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளன. அதனால் இம்முறை ஆளும் கட்சி சார்பில் ஆசனங்களை ஒதுக்கும் போது ஆளும் கட்சியின் பக்கம் உள்ள 116 ஆசனங்களை நிரப்பிவிட்டு எதிர்க்கட்சி பக்கத்தில் எஞ்சியுள்ள 42 உறுப்பினர்களுக்கு ஆசனங்களை ஒதுக்க நேரிடும்.
විරුද්ධ පක්ෂයේ 44 දෙනෙක් අපිට වාඩි කරන්නට සිද්ධ වෙනවා. එතකොට සාමාන්‍යයෙන් විරුද්ධ පක්ෂයේ මන්ත්‍රීවරුන් අසුන් ගත්තාට පස්සේ ඉතිරි පසු කළ ආසනවල ආණ්ඩු පක්ෂයේ මන්ත්‍රීවරුන්ට අසුන් ගන්නට සිදු වෙනවා.
எதிர்க்கட்சியின் உறுப்பினர்களுக்கான ஆசனங்கள் ஒதுக்கப்பட்ட பின்னர் ஆளுங்கட்சி உறுப்பினர்களின் ஆசனங்கள் ஒதுக்குவதற்கு நேரிடும்.
පළමුවෙනි රැස්වීමේදී නිදහසේ අසුන් පැනවීමක් තමයි සිදු වෙන්නේ. ඒ සිද්ධ එකක් එදාට තියෙන්නේ.
முதலாவது அமர்வில் சுதந்திரமாக எந்தவொரு உறுப்பினரும் எந்தவொரு ஆசனத்திலும் அமர முடியும்.
මෙතන රැස්වීමේදී. නමුත් පසුව ඊළඟ රැස්වීම දිනය වන විට මේ සෑම මන්ත්‍රී කෙනෙකුටම තමන්ට වෙන් වූ ආසනයක් තියෙනවා පාර්ලිමේන්තුවේ.
ஆனால் அதன் பின்னர் முன்னெடுக்கப்படுகின்ற அமர்வுகளின் உறுப்பினர்களுக்கென ஆசனங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கும்.
ඒ ආසන පැනවීමේදී සැලකිල්ලට භාජනය කරනවා සභාවේ තනතුරු ලැබෙන අය.
அந்த ஆசனங்களை ஒதுக்கும் போது சபையின் பதவியின் அடிப்படையில் ஆசனங்கள் ஒதுக்கப்படும்.
ඒ කියන්නේ සභානායක, ආණ්ඩු පක්ෂයේ ප්‍රධාන සංවිධායක, විපක්ෂයේ ප්‍රධාන සංවිධායක, විරුද්ධ පාර්ශ්වයේ නායක, ඒ වාගේම මන්ත්‍රී අමාත්‍යවරුන්, සහ එතනින් පසුව පාර්ලිමේන්තුවේ මීට පෙර මන්ත්‍රීවරයෙකු පවා තිබෙනවා නම් ඔවුන්ටත් ඒ අනුව ප්‍රමුඛතාවය අගමැතිවරයා හත්වෙනි ආසනය.
அதாவது சபை முதல்வர், ஆளுங்கட்சி பிரதம கொறடா, எதிர்க்கட்சியின் பிரதம கொறடா, எதிர்க்கட்சித் தலைவர், அதேபோன்று அமைச்சரவை அமைச்சர்கள். இதற்கு முன்னர் பாராளுமன்றத்தின் உறுப்பினராக ஒருவர் அங்கம் வகித்திருந்தார். அவருக்கும் ஆசனங்கள் ஒதுக்கப்படுகின்ற போது முன்னுரிமை அளிக்கப்படும். பிரதமர் 7வது ஆசனத்திலும் 6வது ஆசனத்தில் சபை முதல்வரும் 5வது ஆசனத்தில் ஆளுங்கட்சி பிரதம கொறடாவும் அமர்த்தப்படுவர்.
හයවෙනි ආසනය වෙනවා සභානායකවරයා, පස්වෙනි ආසනය වෙනවා ආණ්ඩු පක්ෂයේ ප්‍රධාන සංවිධායක.
அதேபோன்று எதிர்க்கட்சி பக்கமாக ஜனாதிபதியுடன் நேருக்கு நேர் பேச வேண்டும் என்பதற்காக எதிர்க்கட்சியில் 8வது ஆசனம் எதிர்க்கட்சித் தலைவருக்கும் 7வது ஆசனம் எதிர்க்கட்சியின் பிரதம கொறடாவுக்கும் ஒதுக்கப்பட்டுள்ளது.
විරුද්ධ පාර්ශ්වයේ ජනාධිපතිවරයාට මුහුණලා ඒ අටවෙනි ආසනයේ විරුද්ධ පාර්ශ්වයේ නායකයා, ඒ සමගම හත්වෙනි ආසනයේ විරුද්ධ පාර්ශ්වයේ ප්‍රධාන සංවිධායක.
அன்றைய தினம் முற்பகல் 11:30க்கு புதிய அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சமர்ப்பிக்க உள்ளார்.
உத்தியோகபூர்வ இல்லங்களை நாளைய தினத்திற்குள் கையளிக்குமாறு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. 108 பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கடந்த காலங்களில் உத்தியோகபூர்வ இல்லங்கள் வழங்கப்பட்டிருந்ததாக பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோஹணதீர தெரிவித்துள்ளார்.
இதுவரை 30 முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமது உத்தியோகபூர்வ இல்லங்களை கையளித்துள்ளனர். 108 உத்தியோகபூர்வ இல்லங்களில் 70 இல்லங்களின் புனரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குறிப்பிட்டார். இதன் பொருட்டு விமானப்படைக்கு மேலதிகமாக ராணுவத்தின் ஒத்துழைப்பையும் பெற உள்ளதாக அவர் கூறினார். 10வது பாராளுமன்றத்துக்கு தெரிவான பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு உத்தியோகபூர்வ இல்லங்களை வழங்கும் நடவடிக்கை அடுத்த மாதம் 3ஆம் திகதியின் பின்னர் முன்னெடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டார். சட்ட ரீதியாக நாளை மறுதினம் முதல் அதற்கான இயலுமை காணப்படுகின்ற போதிலும் தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ள புனரமைப்பு பணிகளால் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். 10வது பாராளுமன்றத்தின் முதலாவது அமர்வு நாளை மறுதினம் இடம்பெறவுள்ளது. அதற்கமைய டிசம்பர் 3ஆம் தேதி பாராளுமன்றம் கூட உள்ளது.
சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளுடன் இன்றும் கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளதாக நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த கலந்துரையாடலில் மத்திய வங்கி அதிகாரிகள் மற்றும் அமைச்சின் அதிகாரிகள் பங்கு பெறவுள்ளதாக நிதியமைச்சு குறிப்பிட்டுள்ளது.
சர்வதேச நாணய நிதியம் இலங்கைக்கு வழங்கும் நீடித்த கடன் வசதியின் மூன்றாவது மீளாய்வுக்காக அதன் பிரதிநிதிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். அவர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் நேற்று கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். இதனிடையே ஜனாதிபதி சர்வதேச நாணய நிதிய பிரதிநிதிகளுக்கிடையே இடம்பெற்ற கலந்துரையாடலின் முன்னேற்றம் தொடர்பில் இன்றைய அமைச்சரவைக் கூட்டத்தில் அறிக்கை சமர்ப்பிக்கப்படவுள்ளதாக வெகுசன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். மக்கள் எதிர்நோக்கும் சிரமங்களை நிவர்த்திக்கக்கூடிய மற்றும் மக்களின் நம்பிக்கையை கட்டியெழுப்பக்கூடிய சமநிலையான அணுகுமுறையை கடைபிடிப்பதன் அவசியம் தொடர்பில் ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். சிறுவர் வறுமை, போசாக்கின்மை உள்ளிட்டவற்றுக்கு தீர்வு வழங்குதல், விசேட தேவையுடையோருக்கான உதவிகளை வழங்குதல், கடுமையான மறுசீரமைப்பினூடாக ஊழலுக்கு எதிரான செயற்பாடுகளை முன்னெடுத்தல் ஆகியனவே தமது நோக்கம் எனவும் சர்வதேச நாணய நிதிய பிரதிநிதிகளிடம் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார்.
மக்கள் வழங்கிய ஆணையை அரசாங்கம் சரியான முறையில் பயன்படுத்தும் என தாம் நம்புவதாக இரண்டாம் தலைமுறை கட்சியின் தலைவர் உவிந்து விஜயவீர தெரிவிக்கின்றார்.
මේ මොහොතේ අලුත් ජනවරමක් පත් වුණා.
இந்த சந்தர்ப்பத்தில் புதிய மக்கள் ஆணையுடன் ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
ඒ වගේම මේ 2කට වැඩි පාර්ලිමේන්තු බලයක් සහිතව 159ක මන්ත්‍රීවරුන්ගෙන් යුතු පාර්ලිමේන්තුවක් ආණ්ඩු පක්ෂයට හැදි කර දීලා තියෙනවා ජනතාව.
அதேபோன்று இந்த நாட்டின் மக்கள் 3ல் 2க்கும் அதிகமான பெரும்பான்மை உறுப்பினர்களான 159 பேரை தெரிவு செய்து சக்திமிக்க அரசாங்கமாக உருவாக்கியுள்ளனர்.
අපි විශ්වාස කරනවා ජනතාවෙන් ලබා දුන්න ජනවරම මේ ආණ්ඩුව ඉතාම බුද්ධිමත්ව, ඉතාම ශක්තිමත්ව මේ රටේ අභිවෘද්ධිය වෙනුවෙන් පාවිච්චි කරයි කියලා.
மக்கள் வழங்கிய அந்த மக்கள் ஆணையூடாக அரசாங்கம் புத்தி சாதுரியமாகவும் பலமாகவும் அபிவிருத்தி நடவடிக்கைகளை முன்னெடுப்பார்கள் என நாங்கள் நம்புகின்றோம்.
ඒ වගේම තමයි ජනතාව අපේක්ෂා කරපු වංචා දූෂණ නවත්තමින්, බෙදුම්වාදයන් පරාජය කරමින්, මේ රට අහිතකර බලවේග පරාජය කරමින්, මේ රටේ ශක්තිය, හැකියත්වය, මේ රටේ ස්වෛරීත්වය ආරක්ෂා කරමින් මේ රට ආර්ථික සමාජික දේශපාලන වශයෙන් ගොඩනගාවි කියන ඒ විශ්වාසය සහ ඒ වෙනුවෙන් ඔවුන්ට අපි ශක්තියෙන් ගොඩනගාවි කියන ඒ විශ්වාසය සහ ඒ වෙනුවෙන් ඔවුන්ට අපි ශක්තිය ධෛර්යය දෙවන පරපුර වෙනුවෙන් ප්‍රාර්ථනා කර සිටිනවා.
அதேபோன்று மக்கள் இல்லாதொழிக்க வேண்டும் என எதிர்பார்த்த ஊழல் மோசடியை நிறுத்தி, பிரிவினையை தோற்கடித்து, இந்த நாட்டிற்கு பொருத்தமற்ற சக்தியை தோற்கடித்து இந்த நாட்டில் பலமிக்க சக்தியை கட்டியெழுப்ப வேண்டும். இந்த நாட்டின் இறையாண்மையை பாதுகாத்து இந்த நாட்டை பொருளாதார, சமூக, அரசியல் ரீதியில் கட்டியெழுப்புவார்கள் என்ற நம்பிக்கையுடன் அவர்களுக்கு அதற்கான பலம், தைரியம் கிடைக்க வேண்டும் என இரண்டாம் தலைமுறை சார்பில் பிரார்த்தனை செய்கின்றோம்.
எதிர்க்கட்சிகளின் பணிகளை உரிய முறையில் நிறைவேற்றுவதற்கு அர்ப்பணிப்புடன் இருப்பதாக புதிய ஜனநாயக முன்னணி சார்பில் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தன தெரிவிக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பிறந்த தினத்தை முன்னிட்டு விஜயராமையில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்திற்கு நேற்று வருகை தந்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
ඉතින් මේ මොකද දැන් මේ කියන්නේ
நாமலுக்காக வேலை செய்வதற்காக மீண்டும் அழைப்பு கிடைத்ததா? எமது நாமலுக்காக வேலை செய்யுமாறும் ஏன் நாமலை கைவிட்டு சென்றீர்கள் என வினவப்பட்டதா?
මොකද්ද මේ නාමල් අතෑරලා කරේ කියලා එහෙම
නෑ. මහින්ද මහත්තයා කියලා කියන්නේ ඉතා බුද්ධිමත්
மஹிந்த என்பவர் மிகவும் புத்தி சாதுரியமான தலைவர் ஆவார். அவர் பலருக்கு முன்மாதிரியான தலைவர். எதிர்காலத்தில் இந்த அரசாங்கம் நன்றாக செயற்பட வேண்டும் என நான் ஆசீர்வதிக்கின்றேன். இந்த அரசாங்கம் தனது கடமைகளை சரியாக நிறைவேற்ற வேண்டும் என்றும் அமைச்சர்கள் பதவியேற்றுள்ளனர். ஆகவே மக்களின் எதிர்பார்த்த விடயங்களை முன்வைத்தால் அது வெற்றிகரமான அரசாங்கம் என்று கூற முடியாது.
කරන්න පුළුවන් වුණොත් මං හිතන්නේ සමත් ආණ්ඩුවක් කියලා කියන්න පුළුවන්.
ගියාන්
கடந்த அரசாங்கத்தில் நீங்கள் சிறப்பாக பாராளுமன்றத்தில் கதைத்து சிறந்த ஒருவராக இருந்தீர்கள். இப்போது தனித்து விட்டீர்கள் அல்லவா?
තේරෙන්නේ නැද්ද ඔබතුමා තනි වෙලා කියලා?
තනි වෙන
தனித்து விட்டேன் என்பதல்ல இங்குள்ள பிரச்சனை. சரியான எதிர்க்கட்சியாக இருப்பதே முக்கியமானது. எதிர்க்கட்சியிலிருந்து தொடர்ச்சியாக பாராளுமன்ற உறுப்புரிமையை கொண்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் எனது பொறுப்புகளை நிறைவேற்றுவேன். எதிர்க்கட்சியிலிருந்து சிறந்தொரு வேலையை செய்ய வேண்டும். நாம் எதிர்காலத்தில் பார்க்கலாம்.
හොඳ කාර්යභාරයක් කරන්න පුළුවන් වෙයි. අපි
உங்களை போல நிறைய கோல்ஸ் எடுக்கிறவங்களுக்கு எந்த வலையமைப்புக்கும் 250 நிமிடங்கள் கதைக்கலாம். புதிய டயலாக் கால் பிளாஸ்டர் 198 ரூபாவை ரீலோட் செய்து ஆக்டிவேட் செய்யுங்கள்.
Dialog My Offers.
Dialog my offers நன்மைகள் இப்ப அதிகமே. உங்களுக்கான ஆஃபர்ஸ்களை தெரிந்து கொள்ள அருகிலுள்ள விற்பனை முகவர் அல்லது my dialogue app ஊடாக மை ஆஃபரை செக் செய்யுங்கள்.
Dialog My Offers உங்களுக்கு ஏற்ற ஆஃபர்ஸ் இருக்கும் ஒரே இடம்.
உங்களை போல நிறைய கோல்ஸ் எடுக்கிறவங்களுக்கு எந்த வலையமைப்புக்கும் 250 நிமிடங்கள் கதைக்கலாம். புதிய டயலாக் கால் பிளாஸ்டர் 198 ரூபாவை ரீலோட் செய்து ஆக்டிவேட் செய்யுங்கள்.
Dialog My Offers.
Dialog my offers நன்மைகள் இப்ப அதிகமே. உங்களுக்கான ஆஃபர்ஸ்களை தெரிந்து கொள்ள அருகிலுள்ள விற்பனை முகவர் அல்லது my dialogue app ஊடாக மை ஆஃபரை செக் செய்யுங்கள்.
Dialog My Offers உங்களுக்கு ஏற்ற ஆஃபர்ஸ் இருக்கும் ஒரே இடம்.
பசறை லுணுகல வீதியின் ஊடான வாகன போக்குவரத்து 13ஆம் கட்டை பகுதியில் தொடர்ந்தும் தடைப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவினால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது.
நேற்றிரவு ஏற்பட்ட மண் சரிவினால் கற்களும் மண்மேடுகளும் வீதியில் வீழ்ந்துள்ளன.
தடைப்பட்டுள்ள பசறை லுணுகல வீதியினூடான வாகன போக்குவரத்திற்காக விசேட வேலை திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய பசறையிலிருந்து பயணிக்கும் பஸ்கள் 13ஆம் கட்டை பகுதி வரை மட்டுப்படுத்தப்பட வேண்டும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். 13ஆம் கட்டை பகுதியில் மண் சரிவு ஏற்பட்ட இடத்திலிருந்து மொனராகலை வரை மற்றுமொரு பஸ் சேவை முன்னெடுக்கப்படுகின்றது. மண் சரிவு ஏற்பட்ட இடத்தை மக்கள் பாதுகாப்பான முறையில் நடந்து கடப்பதற்கான வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மண் சரிவினால் தடைப்பட்டுள்ள குறித்த மார்க்கத்தை வழமைக்கு கொண்டுவர நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன.
ඉක්මනට යන්නේ නෑ. ඔය අපි කියන විදිහට යන්නේ නෑ.
அதிக மழையினால் ஹம்பாந்தோட்டை வெல்லகஸ் வெவவிலிருந்து உடப்பரக்கம வரையான வீதியில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. வீதியில் உள்ள வடிகான்களில் வெள்ளம் நிறைந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதனிடையே கடும் மழையினால் ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் 2 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. கலாஓயாவிற்கு செக்கனுக்கு 614 கன அடி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன பொறியியலாளர் சம்பத் சமரஜீவ தெரிவித்துள்ளார். இதனிடையே மேல் சப்ரகமுவ வடக்கு மாகாணங்களிலும் காலி மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று 100 மில்லிமீட்டருக்கும் அதிக பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் ஊவா, வடமேல் மாகாணங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மினுவாங்கொடை பகுதியில் பணத்தை கொள்ளையிடுவதற்காக பயன்படுத்தப்பட்ட வேனில் இருந்து கொள்ளையிடப்பட்ட பணத்தின் ஒரு பகுதி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. 82 லட்சம் ரூபாய் பணம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
பணம் கொண்டு செல்லப்பட்ட வாகனத்தை செலுத்திய வேனின் சாரதியை அதனை கொள்ளையிட்டுள்ளதாக தற்போது தெரியவந்துள்ளது. குறித்த சந்தேக நபர் 7,13,00,000 ரூபாய் பணத்தை கொள்ளையிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் குறித்த வாகனத்தை கம்பஹா உக்கல்பொட பகுதியில் கைவிட்டு சென்ற நிலையில் நேற்று பிற்பகல் கைப்பற்றப்பட்டது. இதனிடையே மினுவாங்கொடை பகுதியில் நேற்று பகல் இடம்பெற்ற பணம் கொள்ளையிடப்பட்ட சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளுக்காக 8 விசாரணை குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. குறித்த பகுதியில் உள்ள பாதுகாப்பு கேமராக்களின் ஊடாக கொள்ளைக்காரர்கள் பயணித்த மார்க்கம் தொடர்பான தகவல்கள் சேகரிக்கப்பட்டு வருவதாக போலீசார் கூறினர்.
பணத்தை கொள்ளையிட்டு தப்பிச் சென்ற சந்தேக நபர்கள் தொடர்பில் தகவல்கள் தெரிந்திருந்தால் அது தொடர்பில் அறிவிக்குமாறு பொதுமக்களிடம் போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதனிடையே கம்பஹா சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் 0718591608 என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு அல்லது சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் 0718591610 என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு தகவல்களை வழங்க முடியும்.
2024 கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை தொடர்பான விரிவுரைகள், பயிற்சி வகுப்புகள், செயலமர்வுகள், கருத்தரங்குகளை நடத்துவது இன்று நள்ளிரவின் பின்னர் தடை செய்யப்பட உள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பரீட்சை நிறைவடையும் வரை குறித்த தடை அமுலில் இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அறிவுறுத்தல்களை பின்பற்றாதவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. பரீட்சை கால பகுதியில் கண்காணிப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதற்கமைய பரீட்சைகள் திணைக்கள அதிகாரிகளுக்கு மேலதிகமாக மாகாண வலயக்கல்வி அலுவலகங்களின் அதிகாரிகளும் கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். இம்முறை உயர்தர பரீட்சை எதிர்வரும் 25ஆம் தேதி முதல் அடுத்த மாதம் 20ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இவ்வருடம் உயர்தர பரீட்சைக்கு 3,33,185 மாணவர்கள் தோற்றவுள்ளனர். இதனிடையே கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கான உதவி மண்டப பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட மேற்பார்வையாளர்களாக கடமையாற்றும் ஆசிரியர்களுக்கு பரீட்சை மண்டபங்களுக்கு கையடக்க தொலைபேசிகளை கொண்டு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. பரீட்சை மத்திய நிலையத்துக்கான மண்டப பொறுப்பாளர்கள் மேலதிக மேற்பார்வை பொறுப்பாளர்களுக்கு மாத்திரமே கையடக்க தொலைபேசிகளை கொண்டு செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் ஏற்பட்ட சிக்கல்களினால் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
களனி பல்கலைக்கழகம் எஸ்லோன் லங்கா தனியார் நிறுவனம் நியூஸ் ஃபர்ஸ்ட் இணைந்து ஏற்பாடு செய்த மரங்களின் பாதுகாவலன் மரக்கன்று நடும் வேலை திட்டத்தின் மற்றொரு கூட்டம் ஹொரணியில் நேற்று நடைபெற்றது.
ஹொரணை ஸ்ரீ ஞானரத்ன கல்லூரியை மையப்படுத்தி குறித்த செயற்றிட்டம் முன்னெடுக்கப்பட்டது. கல்லூரியின் உப அதிபர், ஆசிரியர்கள், மாணவர்கள், களனி பல்கலைக்கழகத்தின் வர்த்தகம் முகாமைத்துவம், நிதி முகாமைத்துவத்தின் 3வது வருட மாணவர்களும் குறித்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர். பாடசாலை வளாகத்தில் இதன்போது மரக்கன்றுகளும் நாட்டப்பட்டன. மரங்களின் பாதுகாவலர்கள் திட்டத்தின் ஊடாக எதிர்கால சந்ததிக்கு நன்மை கிட்டும் என்னும் எதிர்பார்ப்புடன் மரக்கன்றுகள் நாட்டப்பட்டன.
மட்டக்களப்பு போரதீவு பற்று வெள்ளாவெளி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட விவசாயிகள் தமக்கான நெற்செய்கைக்கு தேவையான விடயங்களை பூர்த்தி செய்துமாறு தருமாறு கோரிக்கை விடுக்கின்றனர். மட்டக்களப்பு மாவட்டத்தின் போரைத்தீவு பற்று வெள்ளாவெளி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட வெல்லாவெளி, மண்டூர், பழுகாமம் ஆகிய 3 கமநல சேவை பிரிவுகளிலும் இம்முறை 20,800க்கும் மேற்பட்ட ஏக்கர் பெரும்போக வேளாண்மை செய்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கடந்த காலத்தில் அரசாங்கத்தினால் மானியங்கள் கிடைக்காத காரணத்தினால் தாம் கைவிடப்பட்ட நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். ஆனால் தற்போது கிருமிநாசினிகள், பசலை ஆகியவற்றின் விலைகளை குறைக்குமாறும் யானை தொல்லையினை கட்டுப்படுத்துமாறும் விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
இப்போ வந்திருக்கின்ற எங்களது ஜனாதிபதி அவர்கள் இந்த விவசாயத்துக்குரிய மானியம் கொடுப்பனவு எல்லாவற்றையும் எங்களுக்கு கொடுத்தால் மிகவும் நன்றாக நாங்கள் செய்து வேளாண்மையின் நாங்கள் வருமானம் ஈட்டுவோம் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அதே போல் எண்ணெய் பசலை விலை கடுமையான ஒரு விலை ஏற்றத்தில் இருக்குது. அது விவசாயிகளுக்கு மிகவும் பாதிப்பாக இருக்கிறது, கஷ்டமாக இருக்கிறது. ஆகவே அதையும் ஒரு பரிசீலனை செய்து அதையும் குறைச்சி தருமாறு கேட்டுக்கொள்வதோடு, யானை பிரச்சனை கடும் கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு. அதை ஒரு முடிவுக்கு ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு போகவும் கடும் கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு.
பல்வேறு நாடுகளிடையே நீண்ட காலமாக நீடிக்கும் போர் பதற்றத்தினால் உணவு, எரிபொருள், உரம் ஆகியவற்றின் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். G20 மாநாட்டில் உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
G20 உச்சி மாநாடு பிரேசிலில் நேற்று ஆரம்பமானது. முதல் நாள் மாநாட்டில் உலகளாவிய ரீதியில் வறுமையை ஒழிப்பது தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. குறித்த கலந்துரையாடலில் பங்கேற்ற இந்திய பிரதமர் நரேந்திர மோடி போரினால் பல்வேறு நாடுகளில் உணவு, எரிபொருள், உரம் ஆகியவற்றுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக தெரிவித்துள்ளார். மேலும் இந்த G20 உச்சி மாநாட்டின் மூலம் வறுமைக்கு எதிராக சர்வதேச நாடுகள் ஓரணியாக நின்று செயற்பட வேண்டும் என அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணித்தியால செய்திகளுடன். வணக்கம்.